அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த ஏழு நாட்களோட கிரகநிலைப்படி ராசி பலன் எப்படி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னும், மீனராசிக்காரர்களோட சிறப்பு குணங்கள் என்ன அப்படின்னும், அடுத்த ஏழு நாட்கள் ராசி பலன் அமையறதை பொறுத்து அவங்க எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும், தொழில் குடும்ப ரீதியாக எப்படி அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு, நினைத்த காரியமெல்லாம் நிறைவேறுமான்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் முழு சுபர் என அறியப்படும் குரு பகவான் ஆளக்கூடிய ராசி மீனராசி. காலச்சக்கரத்தில் பன்னிரெண்டாம் மற்றும் கடைசி இடத்துல வரக்கூடிய ராசி தான் மீனராசி. இந்த ராசிக்காரங்க ரொம்பவே புத்திசாலிகள் இருந்தாலுமே மனசளவில் அடிக்கடி குழப்பம் அடையக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க பெரும்பாலும் கனவு உலகத்தில் வாழக்கூடியவங்க. ஆன்மீக செயல்பாடுகளில் ஆர்வமிக்கவங்களாக இருப்பாங்க. குரு பகவான் அதிபதியாக கொண்ட மீனராசியில் பிறந்தவங்க பிறர் மீது அதிக அன்பும் அனுசரணையும் கொண்டவங்களாக இருப்பாங்க. தங்கள் குடும்பம் மற்றும் தங்களை சுற்றியுள்ளவர்களை அன்பாக பார்த்து கொள்ளக்கூடியவங்க. இரண்டு மீன்கள் இருப்பது போன்ற அடையாளத்தை கொண்டது இந்த ராசி. இவர்கள் அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. பிறர் மீது அன்பு காட்டினாலும் கூட யாரேனும் துரோகம் அல்லது இவர்களிடம் உண்மையாக நடந்து கொள்ளலை அப்படின்னு தெரிஞ்சா அவங்கள விட்டு உடனே விலகிடுவாங்க இவங்க. ஆன்மீகத்தின் மீது ஈடுபாடு அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். இவர்களிடம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக தான் இருக்கும். அதனால் மீனராசியினர் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். மீன் சினத்தை கொண்ட இவங்க நீர் ராசியை சேர்ந்தவங்க. குரு பகவான் அதிபதியை கொண்டே இவங்க தைரியசாலியாகவும் புத்திசாலியாகவும் செயல்படுவாங்க. பிறருக்கு உதவுறது, தொண்டு செய்கிறதுல ஆர்வம் அதிகமாக இருப்பாங்க. இவர்களிடம் ஒழுக்க குணம், நல்ல நடத்தை அதிகமாக இருக்கும். எதுலேயுமே தொலைநோக்கு பார்வையோடு செயல்படுவாங்க. சமூக பணிகளில் ஆர்வத்தோடு கலந்துக்குவாங்க. இந்த மீனராசியை சேர்ந்தவங்க எதுலேயுமே புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடியவங்க. அதனால கல்வி, அரசியல், நிர்வாக மேலாண்மை, சமூக சேவைகளில் மிக சிறப்பாக செயல்படுவாங்க. இவங்க படிப்பு மற்றும் புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுல அதிக ஆர்வத்தோட செயல்படுவாங்க. மீனராசியை சேர்ந்தவங்க உணவுத்துறை, மருத்துவம், வியாபாரம் போன்ற துறைகளில் மிக சிறப்பாக செயல்படுவாங்க. இவங்க காதல் விஷயத்தில் சிறப்பாக செயல்படுவாங்க. தங்கள் துணையின் உணர்வுகளை புரிஞ்சு செயல்படுவாங்க. இவர்களின் உள்ள பெரிய பலவீனம் அனைவரையும் எளிதாக நம்பிடுவாங்க. அதனால் ஏமாற்றப்பட வாய்ப்பு இருக்குது. மீனராசின் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் அர்ப்பணிப்பு உணர்வும் துணைக்கு அன்பை அதிகமாக தரக்கூடியவங்களாகவும் இருக்கிறதால துணைக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய நபர்களாகவும் குழந்தைகளின் விஷயத்தில் அன்பானவர்களாகவும் செயல்படுவாங்க. மீனராசியினருக்கு மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, தனுசு மற்றும் மகரம் ஆகிய ராசியை சேர்ந்த நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. மீனராசிக்காரங்க முதிர்ச்சியான மனநிலை உடையவங்களாக இருப்பாங்க. எல்லோரிடமும் பரிவும் பண்பும் நிறைஞ்சவங்களாக இருப்பாங்க. இன்பத்திலும் துன்பத்திலும் சமநிலை காப்பாங்க.
எதுக்குமே அதிகமாக அலட்டிக்கொள்ள மாட்டாங்க. ஸ்டெடியாக இருப்பாங்க. இவங்களுக்கு கலை இலக்கிய துறைகளில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். இந்த துறைகளில் பிரபலமானவர்களாகவும் வர வாய்ப்பு இருக்குது. கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. சிறந்த கடமை வீரர்கள். அவர்கள் செய்யும் தொழில் முன்னணியில் இருப்பாங்க. தொழில்நுட்பம் தெரிந்தவங்களாகவும் இருப்பாங்க. குரு ராசியான மீன ராசிக்கு உரிய நாள்னு கேட்டிங்கன்னா குரு வாரமான வியாழக்கிழமையாகும். மேலும் இந்த ராசிக்காரங்க நடக்க போகும் விஷயங்களை உய்த்து உணரும் நுண்ணறிவு உடையவங்க. இப்படி தொடங்கினா இது இப்படித்தான் முடியுங்கிறத இவங்க தங்கள் முன்னறிவாலும் உள்ளுணர்வாலும் ஆரம்பத்திலேயே உணர்ந்து விட்டுருவாங்க. உணர்ந்து தெரிஞ்சுக்குவாங்க. அதிக நேரம் கற்பனையிலும் கலையாதிக்கத்திலையும் மூழ்கி இருப்பாங்க. பேசி கொண்டு இருக்கும்போதே இடையில பாட்டு பாடுறது, படம் வரைஞ்சு காட்டுறதுன்னு இவங்களுடைய கலாரசனை வெளிப்படுறதை நீங்கள் பார்த்துருக்கலாம். மீனராசி மனமுதிர்ச்சி நிறைந்த ராசிங்கிறதால சூழ்நிலைக்கேற்ப தங்களை தகவமைத்துக் கொள்வதில் கெட்டிக்காரங்க. தங்கள் எதிர்பார்த்த வசதி வாய்ப்புகள்லாம் இல்லாத இடத்துல கூட இவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. முகம் சுளிக்கிறது கிடையாது. ஆனால் இவங்க வசதியாக சொகுசாக வாழணும்னு விரும்புகிறவங்க. மீனராசினருக்கு சினிமா, டிராமா, பாட்டு கச்சேரி, நடனம் ஆகியவற்றை பார்க்கறதுல ரசிக்கிறதுல அதிக நாட்டம் இருக்கும். தங்கள் பார்த்த நிகழ்ச்சிகளில் நல்ல விஷயங்களை மட்டுமே இவங்க திரும்ப திரும்ப பேசுவாங்க. பேசி பாராட்ட பெறுவாங்க. இந்த நிகழ்ச்சி இவங்க எதிர்பார்த்தபடி இல்லைன்னா அதை பற்றி இவங்க பேசவே மாட்டாங்க. காரணம், அது அவங்க மனசுக்கு விருப்பமில்லாத செயல். தன் மனசுக்கு பிடிக்காத எந்த ஒரு செயலையுமே இவங்க அடுத்தவங்க கிட்ட கட்டாயப்படுத்த மாட்டாங்க. மேலும் அடுத்த ஏழு நாட்களுக்கான கிரக நிலைகளை படி ராசி பலன் மீனராசிக்காரர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தடை தாமதங்கள்ல அகலும் வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. ராசி அதிபதி குரு பகவான் தன் வீட்டை தானே பார்க்குறாரு. அனுபவ அறிவு தன்னைத்தானே உணரும் சக்தியும் கூட போகுது. தடைப்பட்ட அனைத்து விதமான பாக்கிய பலன்களையும் அடைய போறீங்க. சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்பட போகுது. திருமணம், குழந்தை பேரு, பேரன் பேத்தி, வீடு வாகன யோகம், பொன் பொருள் சேர்க்கன்னு பல்வேறு பாக்கிய பலன்கள் நடக்க போகுது. தேவைக்கேற்ற தனவரவால குடும்பத்தில் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்க போகுது. தாய் வழி சொத்து தேடி வரும். தேவையற்ற கற்பனை பயங்கள்லாம் அகலும். மன சஞ்சலமின்றி நிம்மதியாக தூங்குவீங்க. தாய் வழி சொத்து பிரிக்கிறதுல இருந்த குறுக்கீடுகள்லாம் அகலப்போகுது. அடகு வைத்த நகைகள்லாம் சொத்துக்களையும் மீட்பீங்க நீங்கள். பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதியம் முதல் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சந்திராஷ்டமம் இருக்கிறதால உழைக்கிறவங்க நீங்களாக இருந்தாலும் கூட ஊதியம் பெறவங்க வேற ஒருத்தவங்களா இருப்பாங்க. நிறைய அலைச்சலும் விரைய செலவும் உண்டாகலாம். எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதது போன்ற மன வருத்தம் ஏற்பட போகுது. சங்கடங்கள்லாம் நீடிக்கும். வேலையில மந்தத்தன்மை நிலவும். சிவபுராணம் படித்த சிவசக்தியை வழிபடுங்க, நன்மை ஏற்படும். இறைவனுடைய அனுகிரகம் அனுகூலமா உங்களுக்கு இருக்கு. உங்கள் சொத்துக்கள் நல்ல விலைக்கு போகும். ஊர் மற்றும் இடமாற்றங்கள்லாம் உண்டாகும். வேலை நிமித்தமா நீங்க எதிர்பாராத பயணங்கள்லாம் மேற்கொள்ள நேரிடலாம். வேலையில கவனம் செலுத்துங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க.
தொழில் பரவாயில்ல, ஏதாவது ஒன்றில் முதலீடுகள் செஞ்சால் எதிர்காலத்தில் நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. விவாகரத்துக்கு விண்ணப்பத்திருச்சிருந்தா அது கிடைக்கிறதுல நிறைய தடைகள் இருக்குது. இரண்டாம் திருமணத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் மாற்றம் செய்ய நினைக்கிறவங்க செய்யுங்க. தனித்துவமாக தெரிய வாய்ப்பில்லை. வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கும் அத்தனையும் கிடைக்கும். கடன் வாங்க வேண்டாம். நீண்ட தூர பயணம் செல்ல வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரம் முழுவதும் விநாயகர் மற்றும் நவகிரகத்தில் தன்வந்திரி பகவானை வழிபாடு செய்யுங்க. நன்மைகள் உண்டாகும். மேலும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சில இடங்களில் வேலை சாதகமாக இருக்கும். சில இடங்களில் பாராட்டும்படியாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில உயர்வுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு நன்மை நடக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் நம்பிக்கையோடு ஈடுபடலாம். நீங்கள் குடும்பத்தில இருந்து வந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கி உற்சாகம் பெருக போகுது. பிள்ளைகளால் பெருமை வரலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் வெற்றிகரமான சூழ்நிலை இருக்க போகுது. பதவி மாற்றம், ஊதிய அதிகரிப்பு குறித்த நல்ல செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்தில் மேன்மையான லாபம் கிடைக்க போகுது. தொழிலை விஸ்தரிக்க சரியான நேரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருந்த சில வேறுபாடுகள்லாம் மறையும். பிள்ளைகளால் செலவுகள் உண்டாகலாம். அரசியல் நண்பரின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துக்காக பொருளாதாரத்தை சேமிக்கிறதுல ஆர்வத்தோடு இருக்கணும். நீங்கள் கலைத்துறையினருக்கு முழு திறமையை வெளிப்படுத்தி வெற்றி கொடி நாட்டு போறீங்க. புதிய முதலீடுகளில் நம்பிக்கையாக இறங்கலாம். ஜோதிட ரீதியாக சந்திரனின் இடப்பெயர்ச்சி ஏற்றமிறக்கம் கலந்த பலன்களை இந்த வாரம் உங்களுக்கு கொண்டு வரப்போகுது. பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கிறதால வெளிநாட்டில் இருந்து தொழிலுக்கு தேவையான நல்ல செய்திகள்லாம் வந்து சேரப்போகுது. நீங்கள் எந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, யாருக்கும் வாக்கு கொடுக்கறதுல நிதானமாக இருக்கணும். நீங்கள் புதிய முதலீடுகளை கவனமாக செய்யணும். இந்த வார மீனராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வெற்றிக்காக பாடுபடணும். பண விஷயத்தில் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும் நீங்கள். மேலும் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நீங்கள் பரிகாரமாக மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட நன்மைகள் நடத்தேறும். பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். மதிப்பு மரியாதை சிறப்படையும். செல்வாக்கு ஓங்கக்கூடும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்பட போகுது. தம்பதிகளிடையே அன்பு மேலோங்கும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரப்போகுது. குரு பகவான் எதிர்ப்புகளை பூர்த்தியாக்குவார். நினைப்பது நடக்கும். செய்து வரும் தொழிலில் லாபம் உண்டாகும். குரு வக்கரம் அடையிறதால அனைத்திலும் நிதானம் ரொம்ப தேவை உங்களுக்கு. திங்கக்கிழமை திட்டமிட்டு செயல்படுறது ரொம்ப நல்லது. மேலும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் பொதுவாக நல்ல பலன்கள் கூடுதலாக கிடைக்க போகுது. எதுலேயுமே சிறிதளவு ஆதாயம் ஏற்படும். முன்விரோதம் காரணமாக சில சங்கடங்கள்லாம் உருவாகலாம். இருந்தாலும் கூட அதை நீங்கள் சமாளிக்கும் வழிகள்லாம் உங்களுக்கு புலப்படும். இயந்திரங்களை பிரயோகிக்கும் பணியாளர்கள் எச்சரிக்கையுடன் இருக்கிறது ரொம்ப அவசியம்.
தெய்வப்பணி, தர்ம பணி போன்ற நற்காரியங்களுக்கு ஈடுபடும் வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு உண்டாகும். கேது செல்வாக்கு உயர்த்துவார். எதிர்ப்பு போட்டி என்ற நிலை மாறப்போகுது. வழக்கு விவகாரங்களை சாதகமாக்குவார். உடல்நிலையை சரி செய்வார். எடுக்கும் வேலைகளை வெற்றியாக்குவார். செவ்வாய்க்கிழமை சிந்திச்சு நீங்கள் செயல்படுறது ரொம்ப நல்லது. மேலும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தொழிலில் சிக்கல்கள் உருவாகாது. இருந்தாலும் சிறு சில வாக்குவாதங்கள்லாம் இருக்கும். எதுலையுமே அளவோடு ஈடுபட்டு வந்தால் தொல்லைகள்லாம் இருக்காது. அடுத்தவர்களுடைய விவகாரத்தில் வீணாக தலையிட வேண்டாம். நீங்கள் பகைவர்கள் பணிந்து போவாங்க. புதன் பகவான் திங்கள் முதல் வக்ர நிவர்த்தி அடையிறதால மண்ணை தொட்டாலும் பொண்ணாக போகுது. புதிய இடம் வீடு வாங்க மேற்கொண்ட முயற்சிகள்லாம் வெற்றியாகும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்க போகுது. பொறுமை ரொம்ப அவசியம். பரிகாரமாக நீங்கள் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வணங்குறதால வயதானவர்களுக்கு உதவிகள் செய்கிறது மூலமாகவும் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேரும். செல்வ சேர்க்கை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.